ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சுஜாயியா பகுதியில நூற்றுக்கணக்கான பங்கர்களையும் நூற்றுக்கணக்கான ஹமாஸையும் கொன்றதாக இன்னைக்கு இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. அப்படி என்ன தாக்குதல் நடந்துச்சு அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதே போல ஹிஸ்புல்லா மீது கடுமையான தாக்குதல் பண்ணி அவர்களுடைய தளபதியை வந்து இவர்கள் அழித்திருக்காங்க. அதுக்கு பதிலுக்கு ஹிஸ்புல்லா வச்சு செஞ்சிருக்காங்க இஸ்ரேலை. இன்னும் அங்க இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லா அவர்களையும் கொல்வதற்காக இஸ்ரேல் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல் எல்லாம் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
முதல் விஷயமே வந்து இந்த போர் தொடங்கியதுலேருந்து இந்த சர்வதேசம் முழுவதுமே பெரும் அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கு. நிறைய ஆட்சி மாற்றத்தை அது கொண்டு வந்துட்டே இருக்கு. வெறும் போர் அப்படிங்கிறது அங்க பார்க்கும்போது காசாவிற்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல தான் நடந்துட்டு இருக்குது. என்னதான் வந்து இஸ்ரேலை இவர்கள் தான் முதல்ல போய் போராளிகள் அடிச்சாங்கன்னு சொல்லி இஸ்ரேல் ஆரம்பிச்சாலும் சரி, அதுக்கப்புறம் இஸ்ரேல் மேல இருந்த பேர் கொஞ்சம் கொஞ்சமா சேதமடைந்து யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவர்களுக்கெல்லாம் இப்ப என்ன ஆயிடுச்சு, ஆட்சி மாற்றம் வரக்கூடிய அளவுக்கு நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதுல வந்து பார்க்கும்போது பிரிட்டானியாவுடைய ரிஷி சுனக் அவர்கள் வந்து படுதோல்வி அடைந்திருக்காங்க இந்த தடவை எலெக்ஷன்ல. அவர்களுடைய எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் 400 இடங்களுக்கு மேல ஓட்டு வாங்கி ஆட்சியை பிடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கேவலமான தோல்வி. இவர்கள்லாம் வந்து இந்த இஸ்ரேலுடைய பின்புலமாக இருந்ததின் காரணமாக இன்னைக்கு மக்களே அவர்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிருக்காங்க. பிரிட்டானியானாலதான் இங்க வந்து பார்க்கும்போது பெரும் போரே வந்து அங்க காசாக்குள்ளேயும் இஸ்ரேலுக்குள்ளேயுமே நடந்துட்டு இருக்குது. அவங்க போட்ட அந்த விதை தான் இன்னைக்கு இவ்வளோ வந்து இனப்படுகொலைக்கு காரணமா இருந்துட்டு இருக்கு. இப்ப வந்து பார்க்கும்போது அவங்களுடைய கட்சி வந்து படுதோல்வி அடைந்திருக்குது. அதே மாதிரி பிரான்ஸ்ல வந்து பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. அதுல வந்து பார்க்கும்போது மேக்ரானை விடவும் எதிர்கட்சியில இருந்தவங்க அதிகமான ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆட்சியில வந்து அவர்கள் இருந்தாலும் சரி, பாராளுமன்றத்துல வந்து எதிர்கட்சி வந்து ஆளுமை செலுத்தக்கூடிய அளவுக்கு நிலைமை இப்ப மாறி இருக்கு. அந்த அளவுக்கு பிரான்ஸ், பிரிட்டானியாலெல்லாம் ஒரு பெரும் மாற்றத்தை இந்த காசா போர் கொடுத்திருக்கு. இருந்தாலும் அங்க இப்ப யார் ஆட்சி மாறி வராங்களோ அவங்க வந்து காசாவுக்கு ஆதரவா இருப்பாங்கிறத நம்ம நம்ப முடியாது. ஏன்னா அவங்க வந்து பார்க்கும்போது அமெரிக்காவுடைய பின்புலமாக இருந்து அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களாகத்தான் பெரும்பாலும் இருப்பாங்க. ஆனா 14 வருஷம் கழிச்சு வந்து இவங்க தோத்துருக்காங்க. அதே போல இன்னைக்கு ஈரான்லயும் பாத்தீங்கன்னா ரிசல்ட் வரதாக இருக்கு. நேற்று நம்ம வெள்ளிக்கிழமை என்ன சொன்னோம், ஈரான்ல வந்து ஓட் போட்டிருக்காங்கன்னு சொன்னோம். இரண்டாவது முறையாக ஓட் போட்டாங்க. போன வாரம் போட்டாங்க, பெரும்பான்மை இல்லை, அதனால மறுபடியும் வந்து இப்ப ஓட் போட்டிருக்காங்க. இன்னைக்கு இரவுக்குள்ள வந்து நமக்கு ரிசல்ட் வந்துடும். அப்படியே போனோம்னா அமெரிக்கால என்ன ஆயிட்டு இருக்குன்னா இப்ப வந்து ஜோ பைடனே பின்வாங்கி கொண்டிருக்கார். அந்த இடத்துல வந்து வேற ஒரு ஆளை தான் நியமிக்கணும். ஜோ பைடன் வந்து ரொம்ப வயசாயிட்டாரு, பேச தெரியாம பேசிட்டு இருக்காரு, உளறிட்டு இருக்காரு, நிக்க முடியல, நடக்க முடியல, இவரை போய் எப்படி நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கக்கூடிய அளவுக்கு வந்து அவருக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, என்ன பேசணும்னு எழுதி கொடுத்துருக்காங்க ஜோ பைடனுக்கு மீட்டிங்ல. அப்படி பேசும்போது அவர் என்ன பண்ணிருக்காரு, எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு கடைசியில வந்து எழுதி கொடுத்தவர் ஒன்று எழுதியிருக்காரு.
உங்களுடைய உரை முடிவடைந்து விட்டதுன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருக்காரு. அதையும் சேர்த்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, வாசிச்சு வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நிதானம் கூட இல்லாம தான் வந்து அவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. ரொம்பவே வயது முதிர்ந்தவர்கள் தான். அதனால அந்த இடத்துல அவருக்கு பதில் வேற ஒரு கேண்டிடேட் அமர்த்தக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதுல முன்னாள் பிரதமராகலாம் இருந்த ஒபாமா அவர்களுடைய மனைவியை வந்து சொல்றாங்க, அவர்களை நிறுத்துறதாக பேச்சு போகுது. எது எப்படி இருந்தாலும் ஜோ பைடன் இந்த தடவை வர மாதிரி தெரியல. ட்ரம்ப்புக்கு ஆதரவு வேற ஜாஸ்தியாக இருந்து கொண்டிருக்குது. அதே போல இஸ்ரேல்ல வந்து ஆட்சின்னு ஒண்ணு மாற்றம் வந்தா கண்டிப்பா ஒரு எலெக்ஷன் வந்தா நெத்தனியாகுல ஆட்சியில இருக்கிறதுக்கு துளி கூட வாய்ப்பே கிடையாது அப்படிங்கக்கூடிய நிலைமையை அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து போராட்டம் செய்து உணர்த்தி கொண்டே இருக்காங்க. எவ்வளவு பெரிய மாற்றம் பாருங்க, மேற்கத்திய நாடுகள்ல அனைத்துமே இந்த காசா போர்னாலதான். எவ்வளவு பெரிய ஆட்சி மாற்றம் வந்தாலும் சரி இவர்கள் திருந்த மாட்டாங்க. நேற்றைய தினமும் பல இடங்கள்ல குண்டுகள் வீசியிருக்காங்க, பொதுமக்கள் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க, இறந்திருக்காங்க. இன்னுமே அங்க வந்து வான் தாக்குதல் அப்படிங்கிறது ஓயாம போய்கொண்டே இருக்கு. தரைவழி தாக்குதல்ல கொஞ்சம் வந்து தோய்வுகள் இருந்தாலும் வான் தாக்குதல்ல இவர்கள் தோய்வில்லாம செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க இஸ்ரேல் ராணுவம். இதுல நம்ம நேற்று ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருந்தோம், பீஸ் டாக் பத்தியான பேச்சை வந்து ஹமாஸ் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அதனுடைய தகவலாக இன்னைக்கு என்ன வந்திருக்குன்னு பார்க்கும்போது மொசாட்டுடைய உளவு பிரிவுல இருந்து சொல்லியிருக்காங்க, ஆமா ஹமாஸ் வந்து பீஸ் டாக் ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க கத்தார்ட்ட போய் சொல்லியிருக்காங்க, மத்தியஸ்தனம் பண்ணக்கூடிய நாடுகள்கிட்ட சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து என்ன பண்றோம் பீஸ் டாக்குக்கு வரோம்னு சொல்லிட்டு பீஸ் டாக் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்குது அப்படிங்கிறதை வந்து இஸ்ரேல் உறுதி செஞ்சிருக்காங்க. ஹமாஸை பொறுத்தளவுக்கு அமெரிக்காவாகட்டும் இஸ்ரேல் ஆகட்டும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, முக்கியமா அமெரிக்கா இந்த கேம்பெயின்ல எல்லாம் வந்து எலெக்ஷனுக்காக போற இடத்துல எல்லாம் நாங்க வந்து அமைதியை தான் விரும்புறோம், ஹமாஸ் தான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்க கொந்தளிச்சு என்ன சொன்னாங்கன்னா, எப்படி நீங்க இந்த மத்தியஸ்தனம் பண்றேன்னு சொல்லிட்டு அமெரிக்காவாகட்டும் பிரிட்டானியாகட்டும் இவங்கெல்லாம் வந்து நாங்க வந்து சமாதானத்தை நாடுறோம், ஹமாஸ் சமாதானத்தை நாடவில்லைன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? நாங்க எப்பயோ ஒத்துக்கிட்டோம் ஒரு பீஸ் டாக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்போட வந்தீங்க, அதுல ஒரு சில திருத்தங்கள் மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா இஸ்ரேல் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. நாங்க என்ன கேட்கிறோம், நிரந்தரமா படையெடுங்க, போரை நிரந்தரமா நிறுத்தி பழையபடி அந்த அமைதியை மீட்டு கொடுங்கன்னு கேட்கிறோம். இதை கூட நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் நீங்க வந்து எங்க மேல பழிய போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, மறுபடியும் மாத்த சொல்லுங்க, நாங்க ஒத்துக்கிறோம் அப்படிங்கிறதை தான் அவங்க சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஹமாஸ் மேல பிழையை போட்டுட்டு இருக்காங்க. அதனால ஹமாஸ் என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் பீஸ் டாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்க பீஸ் டாக்கு ஒத்து வரலைன்னு சொல்லிட்டு நீங்க போய் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா நாங்க பீஸ் டாக்கு நாங்களே முதல்ல வரோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இது எப்படி ஒரு வாரக்கணக்கா இழுத்துருவாங்க. அதே போல காசாக்குள்ள பார்த்தா சுஜாயியா பகுதியில தான் ஒரு 5 நாட்களாக தரைவழி தாக்குதல் கடுமையாக நடந்து கொண்டிருக்கு. மற்ற இடத்துல எல்லாம் எதுவும் பெருசா நடக்கல. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் ராணுவம், நேற்று ஒரு நாள்ல வந்து 100 பேர்த்தை ஹமாஸ்ல கொன்றிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இவங்க அறிவிச்சதே கிடையாது 100 பேர்த்தெல்லாம் வந்து கொன்ன மாதிரி. ஆனா வேற வழி இல்லை, எல்லா பக்கமும் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறோம், வீடியோக்கள்லாம் அவங்க வெளியிட்டுட்டே இருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நம்மள நம்புறவங்களுக்கு நம்ம எதையாவது ஒரு பொய்யவாவது சொல்லி அவங்களை நம்ப வைக்கணுங்கிறதுக்காக நேத்து வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 24 மணி நேரத்துல 100 ஹமாஸ் போராளிகளை நாங்க கொன்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவம் அறிவிக்குது. ஆனா ஒருத்தவங்களுடைய டெட் பாடியை கூட இவங்க காட்டல. இதே ஹமாஸ் அறிவிக்கிறாங்கன்னா இஸ்ரேல் மேல
செய்த தாக்குதலை காட்டுவாங்க. போர் வாகனங்கள் இங்க நிக்குது, படைகள் இங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க, இந்த பில்டிங்குள்ள உலாவிட்டு இருக்காங்க, இதெல்லாம் காமிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா தாக்குதல் பண்ணுவாங்க. இவங்க 100 பேர்த்த கொன்னேன்னு சொன்னாங்க. ஆனா எப்படி கொன்னேன்னு கூட சொல்ல, அவங்க எல்லாம் ஒரே பில்டிங்ல இருந்தாங்களா, ஒரு படையா இருந்தாங்களா, அப்படி இல்லை வந்து ஏதாவது ஒரு வாகனத்துல வந்தாங்களா, இல்ல வந்து நேருக்கு நேர் துப்பாக்கி சூட்ல கொன்னாங்களா, இல்ல அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கே இவங்க போயிட்டாங்களா, எதையுமே சொல்லவே கிடையாது. ஏன்னா அங்க இஸ்ரேல் தான் என்ன பண்றாங்க, வாகனத்தோட வருவாங்க, படையோடு வருவாங்க. ஆனா ஹமாஸ் அங்க படையோடு வர்றது கிடையாது, வாகனத்தோடும் வர்றது கிடையாது. அவங்க செருப்பு கூட போடாம வெறுங்காலில் ஓடிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து தாக்குதல் நடத்துனா அதிகபட்சம் அங்க 2ல இருந்து 3 பேர் தான் இருக்காங்க. ஒருத்தவங்க வீடியோ வச்சு வந்து ஃபூட்டேஜ்லாம் எடுத்துட்டு இருக்காங்க, இன்னொருத்தவங்க பார்த்தா தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தாவே தெரியும், எல்லா தாக்குதலையுமே 2ல இருந்து 3 பேத்துக்கு மேல இருந்ததே கிடையாது. அதுல ஒருத்தவங்க கேமராமேனா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க அப்படியே அழிச்சிருந்தாலும் கூட 100 பேர்த்தெல்லாம் அழிக்கவே முடியாது. ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுக்கு 2-3 பேர் தான் கையில கிடைப்பாங்க. சுரங்கத்துக்குள்ள இருந்து எங்கிருந்து வருவாங்க, எங்க போறாங்கன்னு தெரியறதே இல்லைன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவம் தான் சொல்றாங்க. அவங்களால அதுவே கண்டுபிடிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது கொத்தா நாங்க 100 பேர்த்த அழிச்சிருக்கோங்கிறது அப்படி ஒரு கொத்தா வந்து ஹமாஸ் இருந்திருக்கிறதுக்கான சான்ஸே இல்லைன்னு சொல்றாங்க. இன்னும் வந்து போர்களை கண்காணிக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நேத்து 100 பேர் செத்ததாகவும் கொன்னதாகவும் சொல்றாங்களே, அதுக்கு வந்து எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லை, அப்படி ஒரு டெட் பாடி கூட எங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றாங்க. பத்தாவதுக்கு இதை சொன்னதும் இல்லாம 100க்கும் மேற்பட்ட சுரங்கப்பாதையை நாங்க வந்து சுஜாயியா பகுதியில கடந்த 24 மணி நேரத்துல வந்து அழிச்சிருக்கோங்கிறாங்க. முதல்ல வந்து 100 ஹமாஸை வந்து அழிச்சோம்னு சொன்னாங்க. இப்ப 100க்கும் மேற்பட்ட சுரங்கப்பாதைன்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல நேத்து வந்து என்ன சொன்னாங்கன்னா, நேற்றைய தினம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க முதல்ல 50 வந்து சுரங்கப்பாதையை கண்டுபிடிச்சு மொத்தமா அழிச்சிட்டோம், பங்கர் பிளாஸ்டர் பாம்பு வச்சிருந்தோம்னு சொன்னாங்க. இப்ப வந்து அந்த 50 என்னாச்சு, 100க்கும் மேற்பட்டதாக அப்படியே மாறிடுச்சு. ஆனா சுஜாயியா பகுதியில இதுதான் வந்து டனல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கண்டுபிடிச்சு ஒரு வீடியோ கூட வெளியிடல. இதுவரை இந்த போர் ஆரம்பிச்சது வந்து அவங்க எதையாவது ஒண்ணு செயலிழந்த டன்னலை கண்டுபிடிச்சா கூட அவங்க அந்த வீடியோவா விட்டுருவாங்க IDF. ஏன்னா அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாம இருக்கு. ஏதாவது ஒண்ணு செஞ்சாவே அந்த சின்ன விஷயத்தையே ஒரு பெரிய சாகசமாட்ட காமிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க உண்மையாலுமே 100க்கு மேற்பட்ட டனல்ல அழிச்சிருந்தாங்கன்னா எத்தனை வீடியோ விட்டுருப்பாங்க. அவங்க பேசுறது வந்து பொய்ங்கிறது வந்து அவர்கள் முன்னாடி செய்த செயலுக்கும் இப்ப செய்யக்கூடிய செயலுக்குமே வித்தியாசம் காட்டுது. ஒரு ஃபூட்டேஜ் கூட இல்லாம 100 பேர் செத்துட்டாங்க, 100க்கு மேல வந்து பங்கர் அழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எல்லாமே அங்க மக்களுடைய அழுத்தம் தான். தொடர்ந்து நீங்க அங்க போய் செத்துட்டு தான் இருக்கிறீங்க, முதல்ல போரை நிறுத்துங்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல ராணுவம் இருக்கு பாருங்க, அவங்களே என்ன சொல்லிட்டு இருக்காங்க, போர் நிறுத்துறது பெஸ்ட்னு சொல்லிட்டு பேட்டியெல்லாம் கொடுத்து அது அவங்களுக்குள்ள உள்நாட்டுக்குள்ள பிரச்சனை வந்து இப்ப அதை எல்லாருமே மறக்கணும்னா அதை மிஞ்சக்கூடிய அளவுக்கு எதையாவது ஒண்ணு நம்ம வெளியே விடலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து கட்டுக்கதையா வந்து எழுப்பிவிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு வாரத்துல கணக்கு சொல்லியிருந்தா கூட யாராவது கொஞ்சம் நம்புவாங்க.
இந்த ஆக்ஷனை அவங்க 2-3 நாளாவே ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அதுல வந்து பார்த்தா சுஜாயியாக்குள்ள நம்ம வந்து என்ன பண்ணணும், அங்க இருக்கக்கூடிய அனைத்து பங்கர்களையும் அழித்து விட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், காசாவை விட்டு வெளியேறணும், இன்னும் ஒரு வாரம் தான் நம்ம படை இங்க இருக்கும் அப்படின்லாம் சொல்லி என்ன பண்ணியிருந்தாருன்னா, சுஜாயியாக்குள்ள போகும்போது இராணுவத்துக்கு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் பேசக்கூடிய வீடியோவை வந்து IDF வெளியிட்டாங்க. அதெல்லாம் வந்து வெறும் பில்டப்பு. அந்த பில்டப் அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கு நடுவுல வந்து யார் வந்தாலும் சரி அந்த போராளிகளை எல்லாம் நீங்க சுட்டுக் கொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஆவேசமாக பேசக்கூடிய வீடியோவை 2 நாளைக்கு முன்னாடி விட்டாங்க. நேற்று வந்து 50 பங்கரை வந்து அழிச்சு வந்தாங்க. இன்னைக்கு வந்து 100 பேர்த்த கொன்னோம், 100க்கு மேல பங்கரை நாங்கள் அழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு 3 நாளா வந்து அவங்களுடைய இழந்து போன அந்த பெயரை மீட்டெடுக்கிறதுக்காக ஊடகத்தின் மூலமாக போரை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. நேரடியாக இவங்க போர் செய்யறது கிடையாது, ஊடகத்துல போரை செய்து இவங்களுடைய மதிப்பை தக்க வைக்க பாக்குறாங்க. இதெல்லாம் காசாக்குள்ள நடந்தா மறுபக்கம் வந்து இஸ்ரேல் லெபனான்லயும் வந்து கடுமையான பதற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்குது. இஸ்ரேல் நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, ஹிஸ்புல்லாவுடைய முக்கியமான ஒரு படை தளபதியை வந்து கொன்றிருக்காங்க. அந்த செய்தி நேற்றே நமக்கு உறுதியான செய்தி தான், அதை வந்து வெளியிட்டிருந்தோம். அதுக்கு பழி தீர்க்கக்கூடிய விதமாக லெபனான்ல இருந்து நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை வந்து பொழிந்திருக்காங்க. அதை பத்தி இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை பொழிந்தது உண்மைதான், அது எதுவுமே சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் இல்லை அப்படிங்கிறதை வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதை தான் வந்து ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஏவுனது சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் இல்லை, அது நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா ஒரே இடத்துல குறிவைத்து நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் வீசுறாங்க, அது வந்து அதிக சக்தி வாய்ந்ததாக இல்லாட்டினாலும் சரி ஒரே இடத்துல ஒரே நேரத்துல அதிகமாக விழும்போது அந்த இடத்துல பெரும் சேதத்தை உண்டாக்கும். அதனால கண்டிப்பா இது இஸ்ரேல்ல அந்த இடத்துல வந்து பெரும் சேதத்தை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணையை போட்டு அந்த இடத்தை அழிக்கிறதை விட சக்தி குறைவாக இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை தொடர்ந்து வந்து அவர்கள் வீசியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தா ஹிஸ்புல்லாவே வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 ஹோல்ஸ் வர மாதிரி ஒரு மிஷின் வச்சிருக்காங்க. அந்த 12ன் வழியுமே வந்து ராக்கெட் வந்து லான்ச் பண்றாங்க. 12மே வந்து பார்த்தா ஒன்று மாத்தி ஒன்று போயிட்டே இருக்கு, தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை வந்து இஸ்ரேல் மீது வந்து லெபனான் வந்து வீசி அவர்களுடைய பழியை வந்து தீர்த்திருக்காங்க. தொடர்ந்து தாக்குதல் அங்கே நடந்து கொண்டே இருக்காங்க, ஓயவே இல்லை. ஆனால் இஸ்ரேல் வந்து சொன்ன மாதிரி அங்கிருந்த ஒரு படை தளபதியை வந்து குறி வச்சு அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடிச்சு அந்த இடத்தின் மீது அதிகமான ஏவுகணை தாக்குதல் பண்ணி அந்த இடத்துல அவர்கள் இறந்ததை ஹிஸ்புல்லாவும் உறுதி பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலுக்கு ஒரு அவநம்பிக்கை, அவங்களுக்கு என்னன்னா அந்த படை தளபதியை கொன்னுட்டோம்னா ஹிஸ்புல்லா கொஞ்சம் பின்னோக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா அங்க 5ல இருந்து 8 பேர் முக்கியமான ஆட்களாக இருக்காங்க ஹிஸ்புல்லாவை சேர்ந்தவர்கள். அதுல வந்து 2 பேர்த்த ஏற்கனவே கொன்னுட்டாங்க, இது வந்து 3வது நபர். அப்படி வந்து இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு அந்த தளபதிகளை கொன்னுட்டு அந்த இடத்துல வந்து அவர்களை நிலை தடுமாற வைக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு முயற்சியிலையும் ஐடியாவில தான் இருந்துட்டு இருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே சொன்னோம், அங்க இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லா அவர்களுக்கும் அவர்கள் ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்காங்க. ஹசன் நஸ்ருல்லா அவர்களை கொல்றதுக்காக என்னெல்லாம் முயற்சி செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. எப்படி வந்து ஈரான்ல ரைசி விஷயத்துல எல்லாரும் வந்து இஸ்ரேலையும் அமெரிக்காவும் சந்தேகப்படுறாங்கன்னா அவர்களுக்கு இதுதான் பழக்கம். எப்பயுமே வந்து ஒரு படையை போய் அழிக்கிறதுக்கெல்லாம் இவங்களால முடியாது. ஒன்னா பொதுமக்களை அழிப்பாங்க, இல்ல தலைவர்கள் இருக்கக்கூடிய இடம், அவர்கள் பயணம் செய்யக்கூடிய இடம், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சு அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஏவுகணை தாக்குதல் பண்ணி அவர்களை கொன்னுட்டோம்னா அவர்களுக்கு அப்புறம் யாருக்குமே வந்து கமெண்ட் வராது, அவர்கள் வந்து வழி நடத்த முடியாம போய் அந்த படைகள் வந்து சிதறிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா ஹிஸ்புல்லாவாகட்டும், ஈரான் ஆகட்டும், ஹமாஸ் ஆகட்டும் அப்படி கட்டமைக்கல. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் இஸ்ரேல் எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு. அதனால ஒவ்வொருத்தவங்களுமே அந்த பொசிஷனுக்கு வரக்கூடிய தகுதி உள்ளவர்களாக இருக்காங்க. ஒருத்தவங்க போனனும் அந்த இடத்த இன்னொருத்தவங்க கொண்டு வந்து நிரப்பிடுவாங்க. அதனால வரக்கூடியவர்களும் வந்து இப்ப இவங்க என்ன செஞ்சாங்களோ அதே போலதான் வந்து செயல்படுவாங்க. பல முறை வந்து இஸ்ரேல் கொலை முயற்சி பண்ணி அவர் எத்தனையோ முறை தப்பிச்சிருக்காரு. இந்த தடவை அதற்கான முயற்சியில தான் அவங்க ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாங்க இஸ்ரேல். அதுல வந்து இந்த தளபதியை வந்து அவர்கள் கொண்டிருக்காங்க.